தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவனுடைய வசனம், சாத்தானை எதிர்த்து நில்லுங்கள், கல்லெறிந்து கொன்றால் முடியாது. கல்லை போட்டிங்கன்னா உங்களுக்கு மேலே திருப்பி போட்டுருவான். மற்றும் வேத வசனங்களை சொல்லி தியானிக்க போகிறோம். இந்த புனித பயணம் என்று சொல்லுகிற ஹஜ் பயணத்திற்கு போகின்ற மக்கள் அங்கே ஒரு பெரிய தூண் போன்று இருக்கும், அதை சுற்றி வட்டமாயிருக்கும். சிறிய சிறிய கூழாங்கற்களை எடுத்துக்கொண்டு சாத்தானின் மேல் அடிப்பதாக நினைத்து கொண்டு அந்த தூணின் மேல் அடிப்பார்கள். அவ்வாறு அடிக்கும் பொழுது அவர்களுக்கு சாத்தானை வென்று விட்டதாக ஒரு நினைப்பு, அது அவர்களுடைய கடமையும் கூட. அபிரகாம் கட்டியதாக சொல்லப்படுகின்ற காபா என்கிற இடத்திலே முத்தமிடுவார்கள். முத்தமிட்டால், கல்லை எறிந்து போட்டால் அவங்களுக்கு பரலோகம் கிடைச்சிரும்ன்ற ஒரு நம்பிக்கையில் எப்படியாவது அந்த புனித யாத்திரையை சென்று வருவார்கள். ஒரு பெரிய தூள், சிறிய கூழாங்கல் எறிகிறாங்க. இப்படி செய்வதால் சாத்தான் மீது எப்படி நாம் சாத்தானை எதிர்கொள்ள முடியும், கொல்ல முடியும்? சிந்தித்து பாருங்களேன். திருப்பி அடிக்க மாட்டானா? இல்லை, அது ஒரு சடங்காய் நினைக்கிறாங்க. இந்த கல் எடுக்கும் பொழுது எனக்கு ஒரு நிகழ்வு ஞாபகத்திற்கு வருகிறது. விபச்சாரத்திலே பிடிப்பட்ட ஸ்திரியை இயேசுவின் முன்னால் கொண்டு வரும் பொழுது இயேசு அவர்களை பார்த்து சொல்லுகிறார், உங்களில் யார் குற்றமற்றவனோ அவன் முதற்கல்லை விட்டு எறியட்டும். அபிரகாமின் நிகழ்வினை பார்க்கும் பொழுது அபிரகாம் ஈசாக்குக்கு பலி கொடுக்க இருக்கும் பொழுது, ஈசாக்கை பலியாக கொடுக்க இருக்கும் பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், உன் பிள்ளையின் மேல் உன் கரத்தை போடாதே. அதற்கு பதிலாக அவர் ஒரு ஆட்டுக்குட்டியை பலியிடுகிறார். இது வேதத்தில் உள்ள நிகழ்வு. ஆனால் இங்கு பார்ப்பீர்களேயானால் அவர்கள் ஈசாக்கு என்று சொல்லவில்லை, இஸ்மவேல் என்று சொல்லுகிறார்கள். ஈசாக்குக்கு பதிலாக ஆடு பலி செலுத்தப்பட்டது. இங்கு இஸ்மவேலுக்கு பலியாக ஆடு பலி செலுத்தப்படுகிறது. இது தெரியாம நிறைய பேர் ஒரு prayer group one two three general அப்படின்னு நான் ஆண்டவரை மகிமைப்படுத்துவதற்காக ஒவ்வொருவரும் தங்களால் இயன்ற வசனங்களை அவர்களாகவே போடுவார்கள் என்று உருவாக்கினேன். அதில் சில பேர் பக்ரீத் வாழ்த்துக்கள்னு சொல்றாங்க. இது வேதம் என்ன சொல்றது பார்க்கும் பொழுது, சத்தியத்தை அறியாததினால் அடக்கி வைக்கக்கூடாது. ரோமர் ஒன்று எட்டு. சத்தியம் உங்களுக்கு தெரிந்தால் தயவு செய்து சொல்லுங்கள். சத்தியம் அறியாமல் ஏதாவது ஒன்று போஸ்டிங் போடாதீங்க, அது ஆண்டவருக்கு பிடிக்காது. யோவானுக்கு எழுதின இரண்டாம் நிருபம், அதாவது யோவான் ஒன்று ரெண்டு மூன்று புத்தகம் எழுதுறார் இல்லையா, அதில் ரெண்டாவது புத்தகத்தில் பத்து ஒம்போதுலேருந்து படிக்கலாம், ஒம்பது பத்து பதினோரு வசனங்கள் இவ்வாறு சொல்கின்றன. கிறிஸ்துவினுடைய உபதேசத்தை ஏற்றுக்கொள்ளாதவனுக்கு வாழ்த்துதல் சொல்லாமல் இருங்கள். யாரெல்லாம் இயேசு கிறிஸ்துவினுடைய உபதேசங்களை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிறார்களோ அவர்களுக்கு வாழ்த்துதல் சொல்லாமல் இருப்பது நலம். நான் கூட பார்ப்பேன், இப்போ இருக்க தமிழ்நாடு சீஃப் மினிஸ்டர் கிறிஸ்துமஸுக்கு வாழ்த்து சொல்வார், மற்ற பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொல்ல மாட்டார். அவர் ஒருவேளை இந்த ரெண்டு யோவானை படிச்சிருப்பாரோன்னு நினைக்கிறேன், இல்லை அவங்க அப்பா சொல்லி கொடுத்துருப்பாரோன்னு நினைக்கிறேன். கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் யார் என்று பார்க்கும் பொழுது, இயேசு எங்களுக்கு தேவையில்லை, அவருடைய போதனைகள் எங்களுக்கு தேவையில்லை, நாங்கள் சொல்லுகிறது தான் சரி என்று அடம் பிடித்து இருப்பவர்கள் கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாதவர்கள். அவர்கள் வசனத்தை ஏற்றுக்கொள்வதில்லை, கிறிஸ்துவனுடைய போதனை உப உபதேசத்தை ஏற்றுக்கொள்வதில்லை. அவர்களுக்கு வாழ்த்து சொல்லாமல் இருங்கள் என்று சொல்லுகிறார். வாழ்த்துதல் சொல்லுகிறவர் அவருடைய துர்க்கிரிகைகளுக்கு பங்குள்ளவனாகிறார். அவ்வாறு வாழ்த்து சொல்லும் பொழுது அவங்களுடைய இயேசுவை ஏற்றுக்கொள்ளாதவர்களுடைய துர்க்கிரிகைகள், அதாவது கெட்ட காரியங்களில் இவர்கள் பங்கெடுக்கிறார்கள் என்று வேதம் சொல்லுகிறார்.
கிறிஸ்தவத்தில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பரலோகம். கத்தோலிக்க பைபிளில் பார்த்தீங்கன்னா விண்ணகம் என்று சொல்லப்படுகிறது. விண்ணகத்தில் உள்ள எங்கள் தந்தையே அப்படின்னு சொல்லுவாங்க, பரலோகத்தில் உள்ள எங்கள் தந்தையேன்னு சொல்லுவாங்க. என்றுமே பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பரலோகம்தான். ஒரு கடவுள் இருக்கிற இடம் ஒரு இடமா தான் இருக்கும். ஆனால் அல்லாவும் பிதாவும் வேறு என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். குரான் பைபிள் இரண்டு ஒன்றல்ல. சிலர் குரானை வச்சு பைபிளை கனெக்ட் பண்ண நினைப்பாங்க. தயவு செய்து ஏற்றுக்காதீங்க. குரான் என்பதற்கு எழுத்தாளரே இல்லை. என்னை பொறுத்தவரை நான் பகிரங்கமாக சொல்லுவேன். நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பார்க்கலாம், சரித்திரத்தில் பார்க்கலாம். நான் சொல்றது உண்மையான வார்த்தை. யாரால் எழுதப்பட்டது என்றால் எழுத்தாளரே இல்லை. சிலர் அதை ஒரு கட்டுக்கதை என்று சொல்லுகிறார்கள். நான் அவ்வளவு கீழே இறங்கி நான் சொல்ல விருப்பப்படலை. ஆத்திரே இல்லாத ஒரு புத்தகம். அந்த புத்தகத்தில் அதை வைத்து கொண்டு சில போதகர்கள் இயேசுவை பற்றி சொல்லியிருக்கிறது, மரியாதை பற்றி சொல்லியிருக்கிறது என்றெல்லாம் சொல்லும் பொழுது கஷ்டமாக இருக்கும். அதில் அபிரகாமை பற்றி பேசும்பொழுது அபிரகாம் ஒரு மெசையா அப்படின்வாங்க. ஏன்னா அவங்க சொல்லி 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 இயேசுவை ஆண்டவர் என்று சொல்லாமல் மேசையா என்று சொல்லுகிறதற்காக பயன்படுத்துகிறார்கள். அவங்க சொல்றாங்க, இஸ்லாம்ல எட்டு சொர்க்கமா. தருல் ஜலால் என்பது முதல் சொர்க்கம், தருல் சலாம் என்பது இரண்டாவது சொர்க்கம், ஜன்னத்துல் மாவா என்பது மூன்றாவது சொர்க்கம், ஜன்னத்துல் குஸ்த் என்பது நான்காவது, ஜன்னத்துல் நயீம் என்பது ஐந்தாவது சொர்க்கம், தர்குல் கரார் என்பது ஆறாவது சொர்க்கம், ஜன்னத்துல் அதஸ் என்பது ஏழாவது சொர்க்கம், ஜன்னத்துல் பிர்தாஸ் என்பது எட்டாவது சொர்க்கம். ஆனால் பைபிளில் பார்த்தீங்கன்னா பரலோகம் என்று மட்டும்தான் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று ராஜாக்கள் எட்டு முப்பது, பிலிப்பியர் மூன்று இருபது, திருவழிப்பாடு பனிரெண்டு பனிரெண்டு. எனவே சத்தியத்தை சத்தியமாய் சொல்ல வேண்டும். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இந்த இஸ்லாம் சகோதரர்கள் சின்ன வயதிலிருந்து அவங்க பிள்ளைகளை, பெண் பிள்ளைகளை குறிப்பாக உடல் முழுவதும் மூடி ஒரு கருந்துணியினால் வளர்க்கிறார்கள். அவர்கள் சொல்லுகிறார்கள், உன் சரீரத்தில் ஒன்றை ஆவது பார்த்து விட்டால் அது விபச்சாரம், எனவே உன் சரீரம் பாதுகாக்கப்பட வேண்டும். அது எங்க இருக்குன்னா மத்தேயு ஐந்து இருபத்தி எட்டுல, இச்சையோடு ஒருவன் பார்த்தாலே விபச்சாரம் என்று ஆண்டவராகிய இயேசு சொல்லி கொடுத்திருக்கிறார். நாம சொல்லி கொடுத்த ஆண்டவர் சொன்னதை கேட்கறது இல்லை. ஆலயங்கள்ல லிப்ஸ்டிக் போட்டுக்கிட்டு சாரி சரியா கட்டாம உடல் பாதி அந்தரங்கங்கள் பாதி என்று வெளியே தெரிவித்து கொண்டிருக்கிறோம். அவர்கள் மறைத்து வைத்திருக்கிறார்கள். வேதத்தை தெரியாதவர்கள், வேதத்தை அறியாதவர்கள், சத்தியத்தை அறியாதவர்கள், சத்தியம் எவ்வாறு அவர்களுக்கு சொல்லப்பட்டதோ அதை ஸ்திரமாக பிடித்து கொள்ளுகிறார்கள். ஐந்து வேளை ஜெபம் செய்கிறார்கள், தொழுறாங்க. நீங்களும் நானும் அவ்வாறு தொழுறோமானா இல்லை, ஜெபம் செய்கிறோமானா இல்லை, நமக்கு நேரமே இல்லை. ஒரு சகோதரிட்ட சொல்றேன், இந்த செய்தியை கண்டிப்பா நீங்க கேட்டு பாருங்க. ஆண்டவர் தன்னுடைய வேலைக்காரர்களுக்கு, தன்னுடைய வார்த்தை எடுத்துரைப்பவர்களுக்கு உதவி செய்கிறார்னு சொன்னா, அவங்க சொல்றாங்க, நான் யூத் கான்ஃபரன்ஸ்க்கு போறேன், என் மகனையும் மகளையும் கூட்டிட்டு போறேன், நேரம் இருந்தா கேட்குறேன். நல்லா கவனிச்சு பாருங்க, நேரம் இருந்தால் கேட்குறேன். ஆனால் இஸ்லாமியர்கள் அவ்வாறு செய்வதில்லை. நேரம் இல்லை என்றாலும் ரயில்வே ஸ்டேஷனில் முழங்கால் படியிட்டு செவிப்பதை நான் பார்த்திருக்கிறேன். நான் காவல்துறையிலே பணி செய்திருக்கிறேன். திடீர்னு அவன் முட்டி போடுவான், திட்டுவேன், ஏன்டா அப்படி பண்ணுறேன்னா, இல்லை என்னுடைய கடமை இது என்று சொல்லி அவன் செய்வதை பார்த்து நான் வியந்திருக்கிறேன். உண்மையான தெய்வம் Jesus Christ என்று அறிந்திருந்தும், அவர் உலகத்தை உண்டாக்கினார், பைபிள் அவர் எழுதினார் என்று சொல்லப்பட்டு இருந்தும் நாம சோம்பேறித்தனமாக இருக்கிறோம். விபச்சாரத்துல பார்க்கிறோம், பிடிபடுறவங்கெல்லாம் ஒண்ணு நம்ம ஆட்களா இருக்காங்க, இல்லை மற்றவங்களா இருக்காங்க. இஸ்லாமிய பெண்கள் விபச்சாரத்தில் அவ்வளவாக பிடிபடுவதில்லை. ஒரு குருவானவர் கார்ல ஃபுல்லாக தண்ணியை போட்டுட்டு செத்து போயிட்டார். ஃபுல்லாக குடிச்சிட்டு அதுக்கு மேலே வண்டி ஓட்ட முடியல, வண்டி ஆஃப் பண்ணிட்டு அப்படியே ஸ்டேரிங்கில் படுத்து தூங்கியிருக்காரு. அவர் சுவாச காற்று காற்றுல சுற்றிக்கிட்டே இருக்கு இல்லையா கார் உள்ள, அதனால கார்பன் டை ஆக்சைடு மிகுதியால் ஆக்சிஜன் இல்லாமல் செத்து போயிட்டார். சில ஊழியக்காரங்க இது போல குடிச்சுக்கிட்டே இருக்காங்க, போக்கு வரத்துல எல்லாம் குடிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஆண்டவர் குடிச்சாரா? ஆண்டவர் முழுக்கு ஞானஸ்தானம் எடுத்தார், முழுக்கு ஞானஸ்தானம் எடுக்கிறோமே, ஆண்டவர் குடிச்சாரா? ஆண்டவர் இப்படியா கார்ல போய் குடிச்சிட்டு இருந்தார்? இல்லையே. அதுக்கு சில பேர் போடுறாங்க ரெஸ்ட் இன் பீஸ். இயேசுவின் வார்த்தையை கீழ்ப்படியாமல் இருப்பவங்க எப்படிங்க பீஸா ரெஸ்ட் ஆக முடியும்? முடியாது. நான் சொல்லுவது எனக்கும் சேர்த்துதான்.
கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் விபச்சாரம் செய்து, கணவனுக்கு துரோகம் செய்து, பிள்ளைகளுக்கு துரோகம் செய்து, நம்ம துரோகம் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஆனால் செத்து போனால் ஆண்டவர் ரெஸ்ட் இன் பீஸ் கொடுத்துருவாரா? கொடுக்க மாட்டார். கல் எறிஞ்சு சாத்தானை ஓட்டுறேன், ஓட்ட முடியாது. யாக்கோபு நாலு ஏழு சொல்லுகிற தெளிவாக, ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து சாத்தானை எதிர்த்து நில்லுங்கள், அவன் ஓடி போவான். ஆண்டவருக்கு கீழ்ப்படிச்சிங்கன்னா சாத்தான் இல்லைங்க, சிங்கங்கள் உங்களுக்கு கீழ்ப்படியும். எரி நெருப்பு உங்களை சுடாது, கீழ்ப்படியும். இயேசு நாற்பது நாட்கள் நோன்பு இருக்கும்போது மிருகங்கள் நடுவே சஞ்சரித்து கொண்டிருந்தார். எந்த மிருகமும் இயேசுவை தீண்ட முடியவில்லை. ஏன்? அவர் தெய்வத்தோடு தெய்வத்தன்மையோடு மனிதனாய் இருந்தாலும் இருந்த காரணத்தினாலே சாத்தான் அவரை நெருங்க முடியவில்லை. நீங்களும் நானும் கூட சாத்தானின் ஆளுகைக்கு இல்லாமல் இயேசுவின் ஆளுகைக்குள்ளாக இருக்க வேண்டும் என்று இயேசு விரும்புகிறார். நானும் வேலைக்காரன், உங்களை போன்ற மனுஷன்தான், பாவியிலும் பாவி, பெரும் பாவி. எனக்கும் சோதனைகள் வருகிறது. இயேசுவை பிடித்து கொண்டு தான் நான் சாதனையாய் மாற்றிக் கொண்டிருக்கிறேன் என்று சொன்ன ஒவ்வொரு காரியங்களையும் சிந்தித்து பாருங்கள். கல் எறிந்து தூக்கி போகிறதுனால சாத்தான் ஓடி போக மாட்டான், அவங்களை விட மாட்டான். ஒரு பெரிய ரொம்ப முத்தம் கொடுக்கறதுனால உங்க பாவம் போயிடாது. இயேசுவின் பாதத்தினண்டே வாருங்கள், உங்கள் பாவத்தை அறிக்கை செய்யுங்கள், விடுதலை பெறுவீர்கள். நோயிலிருந்து விடுதலை, சாபத்திலிருந்து விடுதலை, அழிவிலிருந்து விடுதலை, அக்கிரமத்திலிருந்து விடுதலை பெறுவீர்கள். ரோமர் எட்டு ஒன்றில் சொல்லப்பட்டது போல சத்தியத்தை அநியாயமாய் பயன்படுத்தாதீங்க, உண்மையாய் பயன்படுத்துங்க. யோவானுக்கு எழுதிய நிருபம் ரெண்டாம் நிருபம் ஒன்பது பத்து பதினோரு வசனங்களில் சொல்லப்பட்டது போல இயேசுவை ஏற்றுக்கொள்ளாதவங்களோட பண்டிகைக்கு வாழ்த்து சொல்லாதீங்க, ஆண்டவருக்கு பிடிக்காது. என்று சொன்ன ஒவ்வொரு வசனங்களையும் தியானித்து பார்த்து சாத்தானை விட்டு விட்டு எதிர்த்து நின்று, யாக்கோபு நாலு ஏழில் சொல்லப்பட்டது போல எதிர்த்து நின்று இயேசுவை பற்றி கொண்டு தான் பாருங்களேன். நீங்கள் நல்லா இருப்பீங்க, உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும், உங்கள் பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க, உங்கள் பேர பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all.